எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான டேஸ்டியான புரோட்டீன் சத்து அதிகம் நிறைந்த ஒரு சூப்பரான கலவை சாதம் தாங்க செய்ய போகிறேன். வாரம் 2 முறை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரோட்டீன் சத்து அதிகரிக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 4 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டு கூடவே 2 காஷ்மீரி மிளகாவும் சேர்த்துக்கிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டு, கருப்பு எள்ளு சேர்த்துக்கங்க, அதுதான் ரொம்ப சத்து மிகுந்தது. கூடவே 3 பல் பூண்டு சேர்த்துக்கங்க, அதுவும் தோலோடு சேர்த்துக்கங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துக்கங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க, நல்லா அரைஞ்சிருக்கணும். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு வந்ததும் 1 டீஸ்பூன் கடுகு, அது கூடவே ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கங்க. அது கூட நிலக்கடலை 10 போல் சேர்த்துக்கிட்டேன். அது கூட 1 டீஸ்பூன் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் எள்ளும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதே மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த இதையும் அதில் சேர்த்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லே வச்சு வதக்கி விடுங்க. நம்ம ஆல்ரெடி அதை வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். சிம்லே வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. கருக விட்டுறாதீங்க, அப்புறம் சாப்பிட முடியாமல் போயிடும். நீங்கள் சாதத்தை வடித்து ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரு 3 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜ் தாங்க கரெக்டான பதம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது வடித்த சாதத்தை நம்ம அதில் கலந்து விட்டுக்கலாம். சாதம் நல்லா உதிரியாக இருக்கணும், அப்போ தான் எல்லாத்துலேயும் கலந்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் இதில் கொஞ்சம் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சால்ட்டு பத்தலைன்னா நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வாரம் 2 முறை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். எலும்பு பிரச்சனை உள்ளவங்களும் இதை வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்லாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.